அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த வீடு வந்து மொத்தமாக நாலு சென்ட்டில் வந்து கட்டியிருக்காங்க. அதில் ரெண்டு சென்ட்டுக்கு வீடு, இடத்தோட மொத்த அளவு வந்து நாலு சென்ட்டு, சிங்கிள் பிஹெச்கே வீடு. கிச்சன் ஆறுக்கு எட்டு சைஸ், ஹால் பத்துக்கு பதினொன்று, பெட்ரூம் வந்து பத்துக்கு பத்து, பாத்ரூம் நாலுக்கு ஆறு சைஸில் கொடுத்துருக்காங்க. இபி கனெக்ஷன் ஒன்று, போர்வெல் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் வந்து வாடகையும் வந்துட்டுருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு வென்டிலேஷனோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து விற்பனைக்கு இருக்குது. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம், திருப்பூர்லேருந்து நம்பியூர் போகிற வழியில், நம்பியூர் டு மேட்டுப்பாளையம் ரோடு வழியில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. எம்ஜிஆர் நகர் ரொம்ப நியர்பையாகவே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த விலையும் வந்து பதினாலு லட்சம் சொல்கிறாங்க. பேங்க் அடமானத்தில் இருக்குது. ரெசிடென்ஷியல் ஏரியாவில் தான் வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து விற்பனைக்கு இருக்குது. எம்ஜிஆர் நகர் பக்கத்துலேயே. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.